karur மாவட்டத்தில் உள்ள ஆத்துப்பாளையம் நீர்த்தேக்கம் இந்த ஆண்டில் 2வது முறையாக முழு கொள்ளளவை எட்ட உள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். karur மாவட்டம் மேற்கு எல்லையில் அமைந்துள்ளது ஆத்துப்பாளையம் நீர்த்தேக்கம். முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இப்பகுதியில் வரும் தண்ணீரை தேக்கி வைக்க திட்டமிடப்பட்டு இந்த நீர்த்தேக்கம் கட்டப்பட்டது. அதனை முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா திறந்து வைத்தார். இந்த நீர்த்தேக்கத்திற்கு இப்பகுதியில் பெய்யும் மழை நீர், கீழ்பவானி ஆற்றில் வரும் கசிவு நீர், நொய்யல் ஆற்றில் வரும் உபரி நீர் ஆகியவற்றை நீர் ஆதாரமாக கொண்டு இந்த நீர்த்தேக்கம் கட்டப்பட்டது. நீர்த்தேக்கம் திறந்து சில ஆண்டுகளிலேயே நொய்யல் ஆற்றில் வந்த சாயப்பட்டறை கழிவு நீர் கலந்ததால் ஆத்துப்பாளையம் நீர்த்தேக்கத்திலிருந்து தண்ணீர் திறக்கக்கூடாது என அப்பகுதி விவசாயிகள் உயர்நீதிமன்றம் சென்று தடையாணை பெற்றனர். இந்த நிலையில் கடந்த 18 ஆண்டுகளாக இந்த அணைக்கு தண்ணீர் வரத்து இல்லாமல் புதர் மண்டி போயிருந்தன. இந்த நிலையில் கடந்த ஆண்டு அவை தூர்வாரப்பட்டு பாசன வாய்க்கால் சீரமைக்கப்பட்டது. வழக்கு தொடரப்பட்ட விவசாயிகளிடம் வழக்கு திரும்ப பெற அறிவுறுத்தப்பட்டு நொய்யல் ஆற்றில் வரும் மழைநீர் பரிசோதிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டு திறக்கப்பட்டது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த நிலையில் இரண்டாம் ஆண்டாக இந்த ஆண்டும் மழைநீர், கசிவு நீர் மற்றும் நொய்யல் ஆற்றில் வந்த உபரிநீர் வாயிலாக முழு கொள்ளளவை எட்டியது. இந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி இந்த நீர்த்தேக்கத்திலிருந்து விவசாய தேவைக்காக 20 நாட்கள் 224.64 கனஅடி தண்ணீர் திறக்க முதலமைச்சர் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் நீர்த்தேக்கத்திலிருந்து போக்குவரத்து துறை அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தண்ணீரை கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி திறந்து வைத்தார். அதன் பிறகு நீர்த்தேக்கத்தில் தண்ணீர் குறைந்தும் நீர்வரத்து இல்லாத நிலை இருந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக thirupur, erode, karur மாவட்டங்களில் பெய்த மழையின் காரணமாக கீழ்பவானி ஆற்றில் திறக்கப்பட்ட தண்ணீர் விவசாய தேவைக்கு போக வெளியேறிய கசிவு நீர் காரணமாகவும் நொய்யல் ஆற்றில் வந்த கசிவு நீர் காரணமாக நீர்த்தேக்கத்திற்கு தண்ணீர் வரத்து அதிகரிக்க துவங்கியது. இன்று காலை 6 மணி நிலவரப்படி 26.90 அடி உயரம் கொண்ட நீர் தேக்கத்தில் 20.17 அடி தண்ணீர் உள்ளது. 235 கனஅடி கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்கத்தில் தற்போது 133.73 கனஅடி தண்ணீர் இருப்பு உள்ளது.